சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி நல்ல கூட்டணி அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும்

இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன் கைரமுத்த ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை அரசியல் இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கு இந்த ஆர்வத்தில் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்துவிட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் வளர்ச்சி சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அந்த அப்படி நான் பார்த்த கணக்கு பார்க்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு எண்ணிக்கை தோல்வியின் எண்ணிக்கை பீப்புள் ஓட்டே போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வி அது கடைசி பட்சம் ஆல்ரெடி That this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makal Mayam will be part of it. But if you're playing local feudal politics, we won't be part of it. இல்லை எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்து தான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேனாட் டேக் எனி திங் டைரக்ட்லி ஐ வில் டெல் யூ டைரக்ட்லி

அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல முடியும் அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சி கூட கூட கைதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டிராக்டலேட்டு வேணும் போது நேர்மையும் மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சாதனாக இருக்க இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல இருந்தோம் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சக்கட்ட சாதனையும் அதுதான்

ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும் இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் it can be faster. i've been watching other nations who have been behind by 30 years as compared to india. but we are moving slowly because we are full of hyperbole and very little action. Sir, sir. நான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லி அதை திருப்பி சொல்லணும் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி நல்ல செய்தி இருக்கும் கூட்டணி குறித்து அறிவிப்பு அது நல்ல செய்தி உடனே வந்துடாது

அவர் பாணி நான் செய்யும் விஷயம் இவருக்கு கவிஞர் பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு எழுதுவேன் கைரமத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதுனாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக இருக்கும் இந்த நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொள்ள இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துக்கீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு நான் பார்த்த கணக்கு எல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வி நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டே போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமல்நாசன் தோல்வி எவ்வளவுங்க அது கடைசி பட்சம் ஐ ஹம் ஆல்ரெடி டோல்ட் டைம் யூ லேவ் டு பிளர் பார்ட்டி பாலிடிக்ஸ் அண்ட் திங்க் அபவுட் தேஷன் Anybody who thinks selflessly about the nation, my Makraniri Mayam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. <laughs> இல்லை எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சியை தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்தா தான் மக்களுக்கு இவ்வளவு விரதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கனாட் டேக் எனி திங் டைரக்ட்லி ஐ வில் டெல் யூ டேரக்ட்லி நோ ஐ ஹேவன் எல்லாம் நடந்துருக்கு பேச்சுவிய சொல்ல கூடாது தெரியல என்ன பார்லிமெண்டா நினைச்சதெல்லாம் பேச மரியாதையா இருக்கு அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய அதுவும் நான் காற்றலை கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட தெரிவிப்படுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டிராக்டர்லேட் திட்டம் வேணும் போது நேர்மையும் மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல இருந்தோம் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் உச்சக்கட்ட சாதனையும் எந்த மாட்டிலையும் கையெழுத்து போட்டு உங்களுக்கு அடுத்த பண்ணி கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போக்குறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்க இங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியதில்லை நேரம் நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும் சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைப்பது மக்கள் நீதி மையம் தான் கட்டமாக

full of hyperbole and very little action. நான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன் அதை திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வேட்டமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி கூட்டணிப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் கிட்ட நடத்த பேசிட்டு இருக்காங்க ஆனா

அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசி இருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும் இந்த ஆர்வத்தில் நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் எல்லாம் பார்க்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வி எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வியை விடுங்க அது கடைசி பட்சம் அது ஐ ஹவ் ஆல்ரெடி டோல்ட் That this is the time when you will have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makaravadi Mayam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. இல்ல எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சியை தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்தா தான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செய்தல்கள் செய்ய முடியும் நோ யூ கனாட் டேக் எனி திங் ஐ வில் டெல் யூ டைரக்ட்லி ஐ ஹேவன் எல்லாம் பேச்சுவதா சொல்ல முடியுமா வழிய சொல்ல கூடாது தெரியுதா என்ன பார்லிமெண்டா நினைச்சது எல்லாம் பேசிக்க மரியாதையா இருக்கு அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் காற்றலை இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட தெரிந்து அவர்கள் எங்களுக்கு டிராக்லேட் திட்டம் வேண்டும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்க இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல இருந்தோம் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் உச்சக்கட்ட சாதனையும் எந்த மாட்டிலையும் கையெழுத்து போட்டு உங்களுக்கு அடுத்த படம் பண்ணி குடுக்கிற என்ன மாட்டில கையெழுத்து கொடுக்கணும் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போக்குறோம் ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்க இங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியதில்ல நேரம் வரும்போது நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும் சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைப்பது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த

நானும் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன் அதை திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம்